எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். இன்னைக்கு நாம இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய பசு மஞ்சள் தெரப்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த pasumanjal தெரப்பி சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கா, அதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் இந்த காம்பினேஷனில் தான் எடுக்கணும் அந்த மாதிரி சொல்லப்படலைங்க. மற்றபடி இந்த pasumanjal தெரப்பியில் சேரக்கூடிய ஒவ்வொரு மூலிகைகள் பற்றியும் தனிப்பட்ட முறையில் விரிவாக அதனுடைய பயன்களை பற்றி நிறையாவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாம இந்த பதிவில் pasumanjal தெரப்பி எப்படி எடுக்கணும், pasumanjal தெரப்பினா என்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம தோலில் ஒரு இடத்துல அடிப்படுது அப்படி இல்லைன்னா புண்ணாகுதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அந்த இடத்த சுற்றி வீக்கம் வர்றது, வலிக்கிறது, சிவந்து போகிறது, சூடாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில குறிகுணங்கள் நமக்கு தெரியும். ஸோ இதுதான் வந்து இன்ஃப்ளமேட்டரி சைன்ஸ், அதாவது இன்ஃப்ளமேஷன் அங்கே நடக்குது அப்படிங்கிறதுக்கான குறிகுணங்கள் தான் அதெல்லாம். தமிழில் அழற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இன்ஃப்ளமேஷன் நம்ம உடம்புடைய ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது டிஃபென்ஸ் மெக்கானிசம்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம உடம்புல தாக்கப்படும் பொழுது நம்ம உடம்பே வந்து அதை சரி பண்ணுறதுக்கோ அல்லது அதிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கோ ஒரு சில விஷயங்களை வந்து செய்யும். அதுதான் இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் ஆனது நம்ம உடம்புல பல்வேறு காரணங்களால் வந்து வரலாம். ஒரு கிருமி தொற்றால் இருக்கலாம், இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு சில வியாதிகளில் வந்து வரலாம், இல்லை உணவு முறை மாற்றங்களால் கூட நம்ம உடம்புல இந்த இன்ஃப்ளமேஷன் ஆனது அடிக்கடி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி இந்த இன்ஃப்ளமேஷன் அடிக்கடி வரும்பொழுது அது ஒரு உறுப்புகளையோ தசைகளையோ இல்லை ரத்த குழாய்களையோ இந்த மாதிரி எந்த பகுதியை வேணாலும் நம்ம உடம்புல வந்து அது பாதிப்படைய செய்யும். தொடர்ந்து இந்த இன்ஃப்ளமேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும் பொழுது குறிப்பாக அது ரத்த குழாய்களை வந்து பாதிப்படைய செய்யுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்தராக அந்த ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் அது பாதிப்படைய செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி ஏதாவது இன்ஃப்ளமேஷன் நம்ம உடம்புல இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தான் இன்வெஸ்டிகேஷன், அதாவது நம்ம பிளட்ல வந்து எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் தான் CRP அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சி ரியாக்டிவ் புரோட்டீன். நம்ம உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் நடக்கும்போது நம்ம கல்லீரல்ல இருந்து இந்த ஒரு புரதம் வந்து உற்பத்தி ஆகும். ஸோ இதை தான் சி ரியாக்டிவ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மைனூட்டாக இல்லை ஒரு ஸ்டாண்டர்டான ரிசல்ட் வந்து வேணும் இந்த CRP பற்றி அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது HSCRP அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை சென்சிட்டிவிட்டி சி ரியாக்டிவ் ப்ரோட்டீனை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மார்க்கர் தான் நம்ம உடம்புல வந்து உங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான டெஸ்ட்டாக வந்து கருதப்படுது. ஸோ இதை தான் வந்து நம்ம pasumanjal தெரப்பி குறைக்கிறதா சொல்லப்படுது. சரி, அடுத்தது இந்த pasumanjal தெரப்பியை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த pasumanjal தெரப்பிக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து மஞ்சள் தாங்க. ஸோ மஞ்சள் பச்சையாக எடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயமே. ஸோ பச்சை மஞ்சள்னால் நம்ம பொங்கல் டைம்லலாம் வந்து பானையை சுற்றி கட்டுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கு, அதுதான். அந்த மஞ்சள் கிழங்கை ஒரு 1 இன்ச் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு மேல் தோலை சீவிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு 10 மிளகு எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 5 வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கணும்.
பூண்டு வந்து ஒரு 3லேருந்து 4 பல் வந்து எடுத்துக்கணும். அடுத்தது துளசி இலைகள் ஒரு 5. ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி கற்கமாக்கி, மருதாணி எல்லாம் வந்து அரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கற்கமாக்கி நீங்கள் கற்கமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை தண்ணி அந்த மாதிரி ஏதாவது கலந்து கூட எடுத்துக்கலாம். இதை வந்து டெய்லி பேசிஸ்லேயே நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்பொழுது உங்களுக்கு இந்த CRP HSCRP உடைய அளவு வந்து நல்லாவே குறையுது, உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராக்டிக்கலாக டாக்டர்ஸ் வந்து இதை வந்து அட்வைஸ் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு சில பேருக்கு தோணலாம், இந்த மஞ்சள் கிழங்கை வந்து பச்சையாக தான் எடுக்கணுமா, நமக்கு தான் மஞ்சள் பொடி வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்கே, அதை எடுத்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணலாம். வித்தியாசம் இருக்குங்க. இந்த மஞ்சளுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு முக்கியமான காரணமே அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வேதிப்பொருள் தான். ஸோ இந்த குர்குமினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மஞ்சளில் தான் நிறைய வந்து இருக்குது. மஞ்சளை வந்து நம்ம பொடியாக்கும் போது அதில் நிறைய ப்ராசஸ் நடக்கும். அதை வந்து வேக வைக்கிறது, இல்லை வந்து காய வைக்கிறது, இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி வரும்போது அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பச்சை மஞ்சள் கிழங்குல வந்து 5% இருக்குது அப்படின்னா இதில் 1% வந்து மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த குர்குமினுடைய அளவு வந்து குறையிறதால மஞ்சள் வந்து இங்கே பச்சையாக எடுத்துக்கிறதுக்கு அட்வைஸ் செய்யப்படுது. அதோடு இல்லைங்க, இந்த மஞ்சளில் எப்படி குர்குமின் இருக்கோ அதே மாதிரி வெங்காயத்தில் குவார்சிட்டின் அப்படின்னு ஒரு முக்கியமான வேதிப்பொருள் இருக்குது. துளசியில் யூஜனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வேதிப்பொருள், மிளகுல பைப்பரின், பூண்டுல அல்லிசின், யூஜனால் மாதிரியான முக்கியமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியுடைய நிறைய வேதிப்பொருட்கள் நமக்காக இயற்கையிலே வந்துட்டு ஆண்டவனால வந்து படைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த வேதிப்பொருட்கள் எல்லாமே நல்லாவே வந்து இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியோட இருக்கிறதாகவும் இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறதாகவும் தனிப்பட்ட முறையில் இந்த மூலிகைகள் மேலே நிறைய ஆய்வு முடிவுகள் வந்து இருக்குது. ஆனால் இதை ஒரு காம்பினேஷனாக எடுக்கும் பொழுதும் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கிறதாக நிறைய மருத்துவர்களால் வந்து சொல்லப்படுது. அடுத்தது இதனுடைய பயன்களில் ரொம்ப முக்கியமான பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர்ஸ், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா கிரானிக் இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர் ஆன ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லையும் கூட இந்த pasumanjal தெரப்பி நல்லா எஃபெக்டிவாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. ஸோ நீங்கள் ஒரு ருமட்டாய்டு பேஷண்ட்டாக, ஒரு முடக்குவாதம் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த pasumanjal தெரப்பியை ட்ரை பண்ணலாம். அடுத்தது இதே மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய முட்டி வலி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு கூட இது ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே ஒரு இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு இந்த CRP லெவலை வந்து குறைக்கிறதோட இல்லாமல் அதனால் வரக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷனால் ஏற்படக்கூடிய வலியையும் வந்து இது கண்ட்ரோலில் வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு கான்ட்ரா இண்டிகேஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இது வரைக்கும் எந்த டாக்டராலையும் சொல்லப்படலைங்க. ஸோ நீங்கள் கண்டினியூஸாக உங்களுடைய சிம்டம்ஸ் குறையிற வரைக்கும், உங்கள் CRP அளவு குறையிற வரைக்கும் அல்லது உங்களுடைய வலி குறையிற வரைக்கும் கூட தொடர்ந்து வந்து எடுத்துக்கிட்டே வரலாம். அடுத்தது ரொம்ப எதர்ச்சியாக பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு சில பேருக்கு மட்டும் இந்த HSCRP உடைய அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த HSCRP ஒருவேளை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 10லேருந்து 20% பேர்களுக்கு மட்டும் அடுத்த ஒரு 10 ஆண்டுகளில் இரத்த குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி HSCRP அதிகமாக இருக்குது, அவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ரேண்டமாக இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த pasumanjal தெரப்பியை வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு பின்னால் கொரோனரி ஆர்டரி டிசீஸ் மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். அடுத்தது, இந்த மூலிகைகளுக்கு மட்டும்தான் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கா, வேற மற்ற மூலிகைகளுக்கெல்லாம் கிடையாதா, அது என்ன குறிப்பாக மஞ்சள், மிளகு, வெங்காயம் இந்த காம்பினேஷனில் வந்து எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம். அதற்கான பதில், அதாவது நம்ம நிறைய மருந்துகள் வந்து உள்ளுக்கு எடுப்போம். அந்த மருந்துகள் வந்து குறிப்பிட்ட அளவில் வந்து உறிஞ்சப்படுறதுக்கும் அதை நம்ம உடம்புல கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் ஒரு சில விஷயங்கள் முக்கியமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன தான் வந்து குர்குமின் வந்து எடுத்தாலும் கூட அது சரியான அளவில் வந்து உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்புல வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த வேதிப்பொருள் வந்து ஹெல்ப் பண்ணுது. Which means அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் ட்ரக்குடைய பயோ அவைலபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பயோ அவைலபிலிட்டியை இது வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அதனால தான் குறிப்பாக இந்த மஞ்சளும் மிளகும் வந்து சேர்த்து எடுக்க சொல்லி சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அடுத்தது, இந்த பூண்டு, வெங்காயம், துளசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஈஸியாக அவைலபிளாக இருக்கக்கூடிய, நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய, முக்கியமாக எங்கேயும் போக தேவையில்ல, வீட்லேயே இருக்கக்கூடிய அருமையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ். ஸோ அதனால தான் இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்பினேஷன் ஆக்கி பயன்படுத்த சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் இந்த pasumanjal தெரப்பியை கொண்டு போய் சேருங்க. நமக்கு ரொம்ப வேறு எந்த ஒரு பெருசான விஷயங்கள்லாம் தேவையே கிடையாது. நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரக்ஸ் நம்ம வீட்லேயே வந்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு பயன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ pasumanjal தெரப்பியை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இதில் வந்து ருமட்டாய்டு அப்படியெல்லாம் பார்க்குறத விட நிறைய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட் நம்ம வந்து பார்க்க முடியும். உங்கள் வீட்லேயே கண்டிப்பாக 1 or 2 அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த pasumanjal தெரப்பியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் முட்டி வலியோடு இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த pasumanjal தெரப்பியை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்க வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக் இல்லாமல், ஒரு பெயின் கில்லர் இல்லாமல், ஒரு இன்ஃப்ளமேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இது வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு தெரப்பியாக வந்து இருக்கும். பயன்படுத்தி பார்க்க சொல்லி சொல்லுங்கள். pasumanjal தெரப்பியை பற்றி நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் கண்டிப்பாக. நம்ம சேனல் doctorkarpagam இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.